பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
வணக்கம் ஐயா, என் பேர் குப்புசாமி. தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு விவசாயி. இந்த குப்புசாமியோட வாழ்க்கை பயணத்தை தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். விவசாயமே முதன்மை. எங்க ஊருக்கு காவேரி தான் அடையாளம். இந்த காவேரி நுழையிற இடம் தான் இந்த கல்லணை. எங்க முப்பாட்டன் கரிகாலன் கட்டி கொடுத்தது தான் இந்த கல்லணை. எங்க மாவட்டம் முழுக்க விவசாயம் செய்யறதுக்கு இது ஆதாரமா இருக்கு. இல்லைன்னா மாவட்டத்தோட கடைக்கோடி பகுதியெல்லாம் பாலைவனமா மாறி இருக்கும். வாங்கய்யா, என்னோட வயலுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். முதல்ல தமிழ்நாடு அரசுக்கு என்னோட நன்றி. அரசு இந்த ஆண்டு முறையா வாய்க்கால தூர்வாரி கொடுத்தாங்க. அதனாலதான் கடோட பகுதியில் இருக்கிற என்னோட வயலை நிம்மதியா விவசாயம் பார்க்க முடியுது. பல்வேறு கட்டமான பண்ற விவசாயத்தை பாருங்க. விவசாயத்துக்கு தேவையான கடனை நான் கூட்டுறவு சங்க வங்கியில போய் எடுத்துக்கிறேன். விவசாயத்துக்கு தேவையான விதை, இடுபொருள் எல்லாத்தையும் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அக்ரி டெப்போல போய் எடுத்துக்கிறேன். என் விவசாயத்துக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாம் அரசு வாடகை போர்ட்டல்ல போய் எடுத்துக்கிறேன். உலக தேடி விவசாயம்னு சொல்லி இப்ப வீட்டுக்கே வந்து விவசாயம் பார்க்க சொல்லி போறாங்க. இப்ப என்னோட நெல் அறுவடைக்கு தயாராயிடுச்சு. இதை அறுத்து இப்ப டிபிசிக்கு கொண்டு போறேன்.
வாங்க குப்புசாமி ஐயா, நல்லா இருக்கீங்களா? நம்ம டிபிசி இப்போ ஒரு மாடர்ன் டிபிசியா மாறிடுச்சு. முதல்ல மாதிரிலாம் கிடையாது. இப்போ நீங்க கொண்டு வந்த நெல்லை இங்கேயே மிஷினிலேயே காய வச்சு தனியா பிரிச்சு அதை 40 கிலோ பையில கரெக்டா அடைச்சி கன்வேயர் பெல்ட் மூலமா அந்த மூட்டைகளெல்லாம் கொண்டு போய் மிஷினே அடுக்கி வைக்குது.
வேலையெல்லாம் முடிஞ்சது. வாங்கய்யா, என்னோட கிராமத்துக்கு போகலாம். இவதான் என் மனைவி கண்ணம்மா. ஒரு காலத்துல சொந்தமான நிலம் கூட இல்லாம அரசு புறம்போக்குல குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை மூலமா எங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்துச்சு. ஊர வளர்ச்சித்துறை மூலமா கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை ஒரு அழகான வீட்டை கட்டி கொடுத்துச்சு. இப்ப என் கிராமம் ஒரு முழுமையான கிராமம் ஆயிடுச்சு. குடிக்க சுத்தமான தண்ணி, அழகான ரோடு, என் பிள்ளைங்க படிக்க அங்கன்வாடி, அரசு தொடக்கப்பள்ளி, உடம்பு சரியில்லைன்னா பார்க்க ஆரம்ப சுகாதாரம்னு அடிக்கிட்டே போகலாம்.
ஆமாங்க, நான் கூட தமிழ்நாடு அரசுக்கு தாங்க நன்றி சொல்லணும். முன்னாடிலாம் என்ன குப்புசாமி மனைவி கண்ணம்மா தாங்க காட்டுவாங்க. ஆனா இப்போ பொண்ணு சுய உதவி குழு தலைவி கண்ணம்மான்னு பெருமையா சொல்றாங்க. இங்க பாருங்க, அரசு கொடுத்த அடையாள அட்டை கூட வச்சிருக்கேன். குழுவுல பெண்கள் எல்லாரும் சேர்ந்து மாசம் மாசம் கூட்டம் போடுவோம், கணக்கு வழக்கு பார்ப்போம். வங்கி கடன் இணைப்பு வாங்கி வீட்டு தேவைகளுக்கும் தொழில் செய்யறதுக்கும் பயன்படுத்துவோம். இங்க பாருங்க, எங்க சுய உதவி குழு பெண்கள் செஞ்ச பொருள்கள் எல்லாம் வச்சிருக்கோம். நான் கூட குழுவுல கடன் எடுத்து 4 மாடு, ஆடு, குட்டி கோழி பண்ணையும் வச்சிருக்கேன். ஆட்டு பாலையும் நாட்டுக்கோழி முட்டையும் தினமும் சந்தைக்கு போய் வியாபாரம் செய்ய அரசு தந்த இந்த விடியல் பயணம் எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு. மட்டும் இல்லைங்க, முந்தா நேத்து நைட்டு என் மாடு லக்ஷ்மிக்கு திடீர்னு வலி வந்துச்சு. அப்போ என்ன பண்றதுன்னு தவிச்சப்ப 962க்கு ஃபோன் பண்ணேன். அப்போ பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரியில இருந்து மாட்டு டாக்டர் வந்துதான் என் மாடு லக்ஷ்மிக்கு வைத்தியம் பார்த்தாரு. அது மட்டும் இல்லாம என் மாடு லக்ஷ்மி ஒரு அழகான கண்ணுக்குட்டி கூட போட்டுச்சு.
வாங்க கண்ணம்மா, லட்சுமி இருக்கா? நம்ம மாட்டாஸ் மூலம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி, தாதுப்பு, செயற்கை கருவூட்டம் எல்லாமே செய்றோம்.
அது மட்டும் இல்லாம எங்க ஊர்லயே ஆவின் பால் சங்கம் இருக்கு. 20 பேர் உறுப்பினர்கள் சேர்ந்து காலையிலையும் சாயங்காலமும் ஒரு ஆளுக்கு 40 லிட்டர் வீதம்னு பால் ஊத்துறோம். பாலை ஊத்துன உடனேயே பாலோட அளவையும் தரத்தையும் ஆவின் எங்களுக்கு அங்கே ஸ்லிப் ஊத்துறோம். முன்னாடியெல்லாம் 2 வாரத்துக்கு மேல பால் ஊத்தி பணத்துக்காக காத்திருப்போம். ஆனா இப்போ 7 நாள் ஊத்துன பாலுக்கு 8வது நாளே ஆவினுக்கு பணத்தை கொடுத்துருது. இதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு தான் சொல்லணும். முன்னாடியெல்லாம் எங்க பாலை ஆவின் பாலா மட்டும்தான் வியாபாரம் செஞ்சது. ஆனா இப்போ மதிப்பு கூட்டி பன்னீர், கிரீம், ரசகுல்லான்னு வியாபாரம் பண்ணுது. கால்நடைத்துறை மூலமாவும் ஆவின் மூலமாவும் அரசின் உதவியோட எங்க பால் உற்பத்தியும் நல்லாவே பெருகிருக்கு. இதனால எங்க வாழ்வாதாரமும் நல்லா முன்னேறி இருக்கு.
வாங்க இப்ராஹிம், வந்தா என் ஸ்கூல் ஃப்ரெண்டு. நம்ம ஊருக்கு முதலமைச்சர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் நம்ம ஊரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நல்லதா போச்சு குப்புசாமி. அப்ப எங்க ஊர் பத்தி நான் எடுத்து சொல்லிடுறேன். எங்க மீனவ கிராமத்துல 350 குடும்பங்க இருக்கு. எங்களுக்கு மீன் பிடிக்கிற வேலை தான் பிரதானம். அரசு எங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய மீன் இறங்கும் தளம் கட்டி கொடுத்துருக்காங்க. வலைய ரிப்பேர் தனியாக ஒரு பில்டிங் கூட கட்டி கொடுத்துருக்காங்க. முதல்ல மழை வெயில் பார்க்காம வெறும் பீச்சில் வச்சு வியாபாரம் செய்வோம். அரசோட உதவியோட மீன் வியாபாரம் செய்யறதுக்கு தனியாக ஒரு பில்டிங் கூட கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, மீன் பிடி தடை காலத்துல வாழ்வாதாரம் பாதிக்க கூடாதுன்னு மாதாந்திர உதவித்தொகையும் அரசாங்கம் ஏற்றி கொடுத்துருக்காங்க. எங்க ஊர்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உதவியோட அலையாத்தி காடுகளை புதுசா உருவாக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் உலகத்திலே எங்கேயும் இல்லாத கடல் பசு பாதுகாப்பு மையத்தை எங்க ஊர்ல கொடுத்துருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப
நம்பிக்கையோட உழைச்சி என் ரெண்டு பசங்களையும் அரசின் உதவியோட நல்லா படிக்க வச்சேன். முன்னாடி எல்லாம் மேல் படிப்பு படிக்கணும்னா வெளியூர் தான் போகணும். ஆனா இப்போ நம்ம தஞ்சாவூர்லயே டாக்டர் கலைஞர் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்திருக்கிற நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எங்களோட நன்றி. இவங்க தான் என் பசங்க கரிகாலனும் குந்தவையும்.
நான் அரசு பள்ளியில படிச்ச தமிழ் புதல்வன். ஐடிஐ முடிச்ச பிறகு டிக் மூலமா லோன் எடுத்து செங்கிப்பட்டி சிப்காட்ல இடம் எடுத்து சின்னதா ஒரு ஃபேக்டரி நடத்திட்டு இருக்கேன். இப்ப நான் ஒரு முனைவோர் ஆயிட்டேன். இப்ப என்கிட்ட 5 பேர் வேலை பார்க்கறாங்க.
என் பேர் குந்தவை. நான் அரசோட 7% இடஒதுக்கீட்டுல படிச்ச பெண். சாஃப்ட்வேர் வேலைனா பெங்களூர் தான் போகணுங்கிற காலம் மாதிரி இங்க தஞ்சாவூர்லேயே நியூ டைடல் பார்க்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நானும் கிராமத்திலேருந்து வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா தஞ்சாவூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன். அப்பதான் தமிழ்நாடு அரசோட தோழி ஹாஸ்டல் பத்தி தெரிய வந்துச்சு. இப்ப அங்க தங்கி பயம் இல்லாம வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, நான் வேலை பார்க்குற சாஃப்ட்வேர் கம்பெனிலேயே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அங்க ஷீ பாக்ஸுங்கிற ஒரு டப்பா இருக்கு. டப்பால கம்ப்ளைண்ட் பண்ணலாம். வெளியூர்ல இருக்க அம்மா அப்பா பாதுகாப்பு அரசாங்கமே ஒரு சீனியர் சிட்டிசன் ஹெல்ப்லைன் போட்டு வச்சிருக்காங்க. அதான் நிம்மதியா இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
அட, கோடை விடுமுறை விட்டுருக்காங்க. வாங்க குடும்பமா போய் தஞ்சாவூரோட சிறப்பை தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டிலேயே அதிகமாக புவிசார் குறியீடு பெற்ற மாவட்டம் நம்ம தஞ்சாவூர் தான். புவியீர்ப்பு மையத்தை மூலமாக கொண்டு செய்யப்படும் உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. அழகான ஓவியங்கள் பொறிச்சிருக்க எங்க தஞ்சாவூர் தட்டு. தங்கத்தாலும் விலை உயர்ந்த ரத்னத்தாலும் செஞ்சிருக்க எங்க தஞ்சாவூர் ஓவியங்கள். இந்தியாவிலேயே முதல் முதலில் இசைக்கருவிக்கென புவிசார் குறியீடு பெற்ற எங்க தஞ்சாவூர் வீணை. காவிரி ஆற்றங்கர ஓரம் வளர நெற்புல் என்கிற டாவ செய்யப்படும் அழகான கைவினை பொருட்கள். உலகமெங்கும் கோவில்கள் அலங்கரிக்கும் சுவாமிமலை பஞ்சலோக விக்கிரகங்கள், நெசவு செய்ய திருபுவனம் பட்டு, கைவேலைப்பாடு மூலமா படுற எங்க நாச்சியார் கோவில் குத்து விளக்கு, மங்களகரமான இசை எங்க நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம், வண்ணங்களை தீட்டி வரையக்கூடிய கருப்பூர் கலங்காரி ஓவியங்கள், காரம் இனிப்பு கசப்பு எல்லா சுவையும் கலந்த மருத்துவ குணமுள்ள எங்க கும்பகோணம் வெட்ட.
கோடடி முறையிலேயே என் பொண்ணுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு வச்சுட்டேன்.
வீட்டில் எப்படி எனக்கு எங்க அப்பா அம்மா வளகாப்பு செய்வாங்க, அதே மாதிரி அரசாங்கம் கர்ப்பிணி பெண்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து சமுதாய வளகாப்பு நடத்துச்சு. எங்க ஊர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்க டாக்டரும் கிராம சுகாதார செவிலியரும் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை கர்ப்பிணி பெண்களை கூப்பிட்டு பண்ணுவாங்க. அது எங்க ரத்த அளவு, ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, குழந்தையோட வளர்ச்சின்னு எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் மூலமா எங்களுக்கு பண உதவியும் கிடைக்குது, கூடவே ஊட்டச்சத்து பெட்டகமும் தராங்க. அரசு உதவியோட கர்ப்பிணி பெண்களும் அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தையும் ஆரோக்கியமா வளர்ந்து சுகப்பிரசவம் ஆகணும்னு எல்லாரும் பாடுபடுறாங்க. டெல்டாவோட பெருமை எங்க ராஜா மிராஸ் தான். வாங்க பசங்களா, காவியா கவின் அங்கன்வாடியில ஏற்கனவே 20 குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க.
வணக்கம் ஐயா. பள்ளி படிப்பை முடிச்சேன்னா கலைஞர் பல்கலைக்கழக என்னோட பட்ட படிப்பை முடித்தேன். காலேஜில் படிக்கும்போது நான் திட்டம் மூலமாக ஸ்பெஷல் கோர்ஸ் எடுத்து படித்தேன். என் தாத்தா பண்ண விவசாயத்தை ஏன் வித்தியாசமாக பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி ஃபுட் ப்ராசஸிங்கிற ரிலேட்டட் கோர்ஸ் எடுத்து படித்தேன். வேலைக்கு போகிறதுக்கு பதிலாக தொழில் செய்யலாம்னு முடிவு பண்ணேன். அப்போதான் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு மிஷன் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். விஞ்ஞான ரீதியாக விவசாயம் எப்படி பண்ணலாம், அதில் வரப்பொருளை எப்படி மதிப்பு அதிக பார்க்கலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். திரும்பவும் என் கிராமத்துக்கே போனேன். என் தாத்தா பண்ண விவசாயம் மாதிரி இல்லாமல் மாடர்ன் விவசாயம் என்னோட விவசாய பயணத்தை இருக்கேன். IoT மூலமாகவே என்னோட விவசாய வேலையை நானே பார்த்துக்கிறேன். அரசாங்கம் கொடுத்த தோணை வச்சு உரத்தை தெளிக்கிறேன். இப்போ என் தாத்தா நெல்லை அறுவடை பண்ணதும் போடுவார். ஆனால் நான் இந்த நெல்லை வச்சு மதிப்பு கூட்டி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மூலமா எங்களுக்கு அதிகமான லாபமும் கிடைக்குது. தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி.
ஆனா அவனா கூட தெரியாம விவசாயம் செஞ்சு எங்க வாழ்க்கை நடத்திட்டு இருந்த நாங்க இன்னைக்கு அரசோட உதவியோட ஒரு நீடித்த நிலைத்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்கோம். கால் கடுக்க வாழ்ந்த நில காலம் போய் இப்போ உட்கார்ந்த இடத்துல என் பேரன் ஆண்ட்ராய்டு மொபைலை பயன்படுத்தி வயலுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கு. இதுதான்
இதுதான் இந்த குப்புசாமி குடும்பத்தோட கதை.
வயலுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கான்.
இது இந்த தஞ்சாவூரோட வளர்ச்சி கதை. இந்த நீடித்த நிலைத்த வளர்ச்சிய தஞ்சாவூருக்கும் தமிழ் மக்களுக்கும் வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் குப்புசாமி கண்ணம்மா குடும்பத்துடைய நன்றிகள்.
பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.